என் அன்பு தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைத்து விட்டது. அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைத்தது என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம். இந்த தருணத்தில் உனக்கு நடப்பது என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நீ தெரியாமலும் கண்டுகொள்ளாமலும் விட்டதன் விளைவுதான் இன்று அவ்வளவு எளிதாக உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, இந்த கண்ணீருக்கு காரணமானவர்களுக்கு உன் வராகி அம்மா நான் தான் தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நான் தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக இங்கு வேறு ஒருவர் அந்த தண்டனையை கொடுத்து விட்டார். அவர் உன்னுடைய குலதெய்வம் என்று நான் சொல்லிவிட்டேன். அவர்களுக்கு உன் குலதெய்வம் தண்டனையை கொடுப்பதற்கு என்ன காரணம்? உன் குலதெய்வத்திற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பவர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர். அதுவும் ஒரே குலதெய்வத்தை வணங்குகின்றவர்கள் என்பதனால்தான் உன் குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. குலதெய்வம் பொதுவாக தன் குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் தவறு செய்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்தத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் இன்று அதையும் மீறி அவர்களுக்கு தண்டனையை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்த பிரச்சனை எவ்வளவு பெரியது என்று நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்கள் எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். நீ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீ வேதனையில் இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் உன்னை தேடி வந்து உன் மனதை வேதனைப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி இவர்கள் செய்த பிரச்சனைகளினால் உன் வாழ்க்கையில் நீ நிலை குலைந்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய். தெய்வம் அன்றி வேறு எதுவும் கதியில்லை என்று தெய்வத்திடமே முறையிட்டும் இருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் இதை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை எப்படி முடிப்பது என்று தீர்வுகளை தேடத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் அதற்கு தீர்வையும் கண்டுபிடித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாமல் இவர்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இனிமேல் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் உச்சகட்டத்தை தாண்டி விட்டார்கள். தெய்வம் இருக்கிறது என்று தெரியாமலா இத்தனை தவறுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்களிடத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் என்பதனை உணர்ந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை உடனடியாக கொடுப்பதற்கு துணிந்து விட்டார்கள்.
தண்டனையையும் நிறைவேற்றி விட்டார்கள். என் பிள்ளையே, யார் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, யார் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்களோ அவர்களின் உண்மையான நிலை என்னவென்று நீ தெரிந்திருந்தால் நிச்சயமாக அம்மா என்ன சொல்கிறாள் என்பது உனக்கு புரிந்திருக்கும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரிந்திருக்கும். இவர்கள் செய்த விஷயங்களுக்காக நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனை கிடைத்துதான் ஆக வேண்டும் என்பதனை எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கண்டு நீ மனதிற்குள் வருத்தமடையாதே. அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற தண்டனை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். எவ்வளவோ சோதனைகளுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ செய்கின்ற தொழிலை திறமையாக செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடத்தில் வேறு யார் இருந்தாலும் அவர்களால் இப்படி இதில் நிலைத்து நிற்க முடியுமா என்று சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்குத்தான் இங்கு எல்லோருக்குமே வாழ்க்கை இருக்கின்ற பொழுது நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருந்தால் போதும். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் யாரும் உன்னை காயப்படுத்தக் கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் உச்சபட்சத்தை நீ தொட்டுவிட வேண்டும். யாரும் என்ன நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதுவும் ஆகிவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை தெளிவாக நீ இருந்து விட்டாலே போதும். கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை துன்பங்களையும் மறந்து நீ வாழத் தொடங்கி விடுவாய். யாரால் உனக்கு கஷ்டம் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். இந்த மனிதர்கள் எல்லாம் என்ன செய்ய நினைக்கின்றார்கள்? இந்த மனிதர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். யாராவது ஒருவருக்கு உதவி செய்து அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொல்லிவிடட்டும் பார்ப்போம். அப்படியே ஒரு சிறு உதவியை செய்தால் கூட அதை சொல்லி சொல்லி காட்டியே அவர்களுக்கு இவர்களின் மீது வெறுப்பு வர வைத்து விடுவார்கள். இவ்வளவுதான் இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள். இப்படி இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய விஷயம், இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயம் என்னவென்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? இந்த நேரம் நீ யோசித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ உணரத்தான் போகின்றாய். என் தங்கமே, பல நாள் கஷ்டங்கள் பல நாள் திருப்பங்கள் என்று எல்லாமும் உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரப் போகின்றது.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை கண்டு நீ கலங்கி விடாதே. உன் குலதெய்வம் அதற்கு ஒரு பொழுதும் சம்மதிக்க மாட்டார்கள். இப்பொழுது உன் குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற தண்டனை என்னவென்று நான் சொல்கின்றேன். கேட்ட பிறகாவது மனது அமைதியாக இரு. இனிமேலும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்கள் என்று எண்ணி நீ வருந்தாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை காலமும் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் நீ மனதை ஒருநிலைப்படுத்தி அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை தெளிவாக கேள். என் பிள்ளையே, நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக நல்ல திருப்பங்களை தர வேண்டும். நீ இப்பொழுது பட்டு கொண்டிருக்கின்ற இந்த அவமானங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். அதற்கு உனக்கு சோதனைகளை கொடுத்த இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டும். என் பிள்ளையே, உன் குலதெய்வமும் அதை சரியாகத்தான் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்திருக்கின்ற விஷயம் என்னவென்று இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேட்டுவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை தந்திருக்கின்ற இந்த எதிரிகள் எதற்காக தெரியுமா? குலதெய்வத்தின் கைகளால் தண்டனையை பெறுவதற்குத்தான். இவர்களை குலதெய்வம் தண்டித்தது எப்படி தெரியுமா? குலதெய்வத்தின் முன்னிலையில் முதல் வரிசையில் நின்று வணங்குகின்றார்கள். குலதெய்வத்தை காண வேண்டும் என்றால் இவர்கள்தான் முதலில் ஓடிச் செல்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியவில்லை, குலதெய்வம் இவர்களை கண்டுகொள்ளவே இல்லை என்று. குலதெய்வம் இவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற தண்டனையை இனி என்ன ஒரு கஷ்டம் என்றாலும் சரி, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எதற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். உன்னுடைய வார்த்தைகளை ஒரு நாளும் நான் செவி கொடுத்து கேட்க மாட்டேன். இன்னொருவர் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கும் இன்னொருவரின் கண்ணீருக்கும் காரணமாக இருந்துவிட்டு என் முன்னால் நீ முன் வரிசையில் நின்று என்னை பார்த்தால் மட்டும் நான் உன்னை ஆசீர்வதித்து விடுவேனா என்ன? என் பிள்ளையாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன? செய்கின்ற தண்டனை, செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தண்டனை என்பது உறுதியாக உண்டு. இந்த தண்டனையை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு என்று சொல்லிவிட்டு அவர்களை குல தெய்வம் கண்ணெடுத்து பார்க்காமல் ஒதுக்கி வைத்து விட்டது. உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் இப்பொழுது உன்னுடைய குலத்தில் இல்லை என்பதுதான். குல தெய்வத்தை வணங்குவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதுதான். அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டது குலதெய்வம் என்பதனை அவர்கள் இன்னும் சில நாட்களில் வெளிப்படையாகவே தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள். அவர்களே வாய் திறந்து, என் தெய்வம் என்னை ஏன் எதற்காக ஒதுக்கி வைத்திருக்கின்றாய்? எனக்கு எந்த ஒரு நல்லதையும் நீ செய்யவில்லையே, நான் நல்ல நிலையில் இருந்தேனே, இப்பொழுது வேதனைப்படுகின்றேனே என்று சொல்கின்ற அளவிற்கு இவர்கள் வாழ்க்கையில் வேதனைகள் நடக்கப் போகின்றது. அந்த அளவிற்கு இவர்களுக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து வரப்போகின்றது. என் தங்கமே, இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
இவர்களுக்கான தண்டனை கிடைத்து விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்து விட்டால் போதும். உன் வாழ்க்கையில் இனி நடப்பவை எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமும் இனிமேல் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்துவிட்டால் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.